சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய 1ஆம் திருமுறையில கீழே திருக்காட்டுப்பள்ளியில அருளப்பட்ட பதிகத்தை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இங்க உள்ள சுவாமி பேரு ஆரண்ய சுந்தரேஸ்வரர். அம்பாளோட பேரு அகிலாண்ட நாயகி அம்மை. கீழே திருக்காட்டுப்பள்ளி 12வது தேவார திருத்தலம். இந்த ஊர் எங்க இருக்கு? திருவெண்காட்டுல இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இப்ப நம்ம பதிகத்துல போவோம். முதல் பாடல். செய்யருகே புனல் பாய, ஓங்கிச் செங்கயல் பாய, சில மலர்த்தேன் கையருகே கனிவாழை ஈன்று, கானலெல்லாம் கமழ் காட்டுப்பள்ளி, பையருகே அழல்வாய ஐவாய் பாம்பணையான் பனைத்தோழி பாகம், மெய்யருகே உடையானை உள்கி, விண்டவர் ஏறுவர் மேல் உலகே. செய்யருகே புனல் பாய, செய்யினா வயல், வயல்ல நீர் பாயுதான். அதனால என்ன நடக்குது? ஓங்கி செங்கயல் பாய, வயல்ல நீர் பாயறதுனால அதனால மகிழ்ந்த செங்கயல் மீன்கள் அந்த வயல்ல துள்ளி விளையாடுது. அப்படி துள்ளி விளையாடும் போது என்ன நடக்குது? சில மலர் தேன். அப்படி மீன்கள் துள்ளும் போது வயல் வரப்புல மரங்கள் இருக்கு. அதுல பூக்கள் எல்லாம் அந்த மரக்கொம்புல தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த மீன்கள் துள்ளி குதிக்கும் போது அந்த பூங்கொம்புல போய் உரசுது. அதனால அதுல இருக்க மலர்கள்ல இருந்து தேன் வடிஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்பப்பா என்ன கற்பனை பாருங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு? கையருகே கனிவாழை ஈன்று, கை கேட்டு தூரத்துல வாழை மரங்கள்ல எல்லாம் கனிகள் பழுத்து தொங்குதான். அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு அங்க உள்ள வளம். காணலெல்லாம் கமல் காட்டுப்பள்ளி. காணல்னா காடு. காடெல்லாம் இந்த மாதிரி தேன் மணமும் வாழைப்பழ மணமும் இருக்கிறதுனால திருக்காட்டுப்பள்ளியே மனம் வீசிக்கிட்டு இருக்கான். திருக்காட்டுப்பள்ளியோட செழிப்பை எவ்வளவு அழகா சம்பந்த பெருமான் வர்ணிக்கிறார் பாருங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு? பையருகே அழல் வாய ஐவாய் பாம்பு. அழல்னா இங்க நச்சுன்னு அர்த்தம். அழலுக்கு நிறைய அர்த்தங்கள், தீ, நெருப்பு அந்த மாதிரி அர்த்தமும் உண்டு. நச்சுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. பையருகே நஞ்சை வைத்துள்ள 5 வாயை உடைய பாம்பு, ஐவாய் பாம்பு. அதுதான் 5 வாயை உடைய பாம்பு அப்படின்னா 5 தலை பாம்பு. எது? ஆதிசேஷன். ஐவாய் பாம்பனையான். ஆதிசேஷன் மேல யார் இருப்பா? ஆதிசேஷனை படுக்கையாக கொண்ட திருமாலை ஈசன் ஒரு பாகத்துல வச்சிருக்காராம். அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தை சொல்றாரு இங்க. பனைத்தோழி பாகம். பனைனா மூங்கில், மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமையம்மையும் ஒரு பாகத்துல வச்சிருக்காரு ஈசன். அப்ப இந்த பாட்டுல திருமாலையும் ஒரு பாகத்துல வச்சிருக்கவர் ஈசன், உமையம்மையும் ஒரு பாகத்துல வச்சிருக்கவர் ஈசன்னு சம்பந்த பெருமான் சொல்றாரு.
மெய்யருகே உடையானை, மெய்யினா உடம்பு, உடம்பு அருகே இவங்களை வந்து வச்சிருக்கவரு, உடம்பில் திருமாலை வைத்திருப்பவர், உடம்பில் உமையம்மையை வைத்திருப்பவர், அப்படிப்பட்டவராக விளங்கும் இறைவனை மனதில் வைத்திருப்பவர்கள் என்ன ஆகுறாங்க? விண்டவர், மற்ற பற்றுக்களை எல்லாம் விட்டுருவாங்களாம். ஏறுவர் மேல் உலகே, வீட்டுலகை அடைவார்கள். அந்த இறைவனை மனதில் வைத்து மற்ற பற்றுக்களை எல்லாம் விட்டவர்கள் வீட்டுலகை அடைவார்கள்னு இந்த பாட்டை முடிக்கிறார். இதுக்கு அடுத்த பாடல், அதாவது மொத்தம் வந்து 11 பாடல் இருக்கணும் ஒரு பதிகத்துல. இங்க வந்து இரண்டாவது பாடல் கிடைக்க பெறல. இப்ப நம்ம மூணாவது பாடல் அதனால போறோம். மூணாவது பாடல் என்னன்னு பார்ப்போம். திரைகள் எல்லாம் மலரும் சுமந்து, திரைகள் எல்லா மலரும் சுமந்து, செழுமணி முத்தோடு பொன் வரன்றி கரைகள் எல்லாம் அணி சேர்ந்து உறிஞ்சி காவிரிகால் பொருது காட்டுப்பள்ளி, உரைகள் எல்லாம் உணர்வெய்தி நல்ல உத்தமராய் உயர்ந்தார் உலகில், அரவமெல்லாம் அரையார்த்த செல்வர்க்கு ஆட்செய்ய அல்லல் அறுக்கலாமே. காவிரி கால்ங்கிற வார்த்தையை வந்து முதல்ல போட்டு படிக்கணும் அந்த பாடல் வரியில. அதாவது எப்படி படிக்கணும்னா, காவிரிக்கால் திரைகள் எல்லாம் மலரும் சுமந்து செழுமணி முத்தோடு பொன் வரன்றி கரைகளையெல்லாம் அணி சேர்ந்து உறிஞ்சி பொறு காட்டுப்பள்ளி. காவிரிக்கால், காவிரி ஆற்றோட வாய்க்கால். ஒவ்வொரு ஆற்றுக்கும் நிறைய வாய்க்கால்கள் இருக்கும். அப்ப காவிரி ஆற்றுள்ள வாய்க்கால்ல என்ன வருது? திரைகள் எல்லாம் மலரும் சுமந்து. திரைகள் வந்து அப்படின்னா அலைகள்னு அர்த்தம். அப்ப அந்த அலைகள் வந்து எல்லா வகையான மலர்களையும் சுமந்துகிட்டு வருதாம். அது மட்டும் இல்லாம செழுமணி முத்தோடு பொன் வரன்றி, செழுமையான மாணிக்க மணிகள், முத்துக்கள், பொன் இதெல்லாத்தையும் வரன்றி வாரிக்கிட்டு வருதாம். கரைகளை எல்லாம் அணி சேர்ந்து உறிஞ்சி, காவிரி ஆற்றோட ரெண்டு கரைகளையும் அணி சேர்ந்துன்னா அழகாக, உறிஞ்சினா உராய்ந்து கொண்டு வருது. அதாவது காவிரி ஆறு வந்து கரை கொள்ளாம போகுதான், கரையை உராஞ்சுக்கிட்டு போகுதுன்னு சொல்றாரு. உறிஞ்சி பொறு காட்டுப்பள்ளி, காவிரி ஆறு உராய்ந்து மோதும் கரைகளை உடைய காட்டுப்பள்ளி. கீழே திருக்காட்டுப்பள்ளியோட அழகா வர்ணிக்கிறார். உரைகள் எல்லாம் உணர்வெய்தி, உரைகள்னா இங்க வந்து வேதங்கள், வேதங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து யாரு உத்தமராய் உயர்ந்தார் உலகில், உத்தமராய் இருக்கிறவங்க, வேதங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட உத்தமர்கள். அரவமெல்லாம் அரையார்த்த செல்வர்க்கு ஆட்செய்ய, அரவத்தை பாம்பை வந்து இடையில் கட்டிய செல்வராய் இருக்கும் சிவபெருமானுக்கு தொண்டு செய்தால் அல்லல் அறுக்கலாமே, ஆட்செய்தால் அல்லல் அறுக்கலாமேன்னு பாடுறாரு. இப்ப நாலாவது பாடல். தோளுடையான் வண்ண போர்வையினான் சுண்ண வெந்நீரு துதைந்திலங்கு நூலுடையான் இமையோர் பெருமான் நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான் கரிதாய கண்டன் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி மேலுடையான் இமையாத முக்கண் மின் இடையாளொடும் வேண்டினானே.
தோளுடையான், புலித்தோலை ஆடையாக உடுத்தியவன். வண்ண போர்வையினான், யானை தோலை அழகிய போர்வையாக போர்த்தியவன். சுண்ண வெந்நீரு துதைந்திலங்கு நூல் உடையான், திருவெண்ணீராகிய சுண்ணத்தில் வந்து செறிந்து விளங்கும் பூநூலை மார்பகத்தில் அணிந்தவன். இமையோர் பெருமான், தேவர்களோட தலைவன் யாரு? சிவபெருமான். நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான், அதாவது சிவஞானத்தால் அடியவர்கள்லாம் வழிபாடு செய்யக்கூடிய கால்களை உடையவன், திருவடிகளை உடையவன். எப்படி இருக்கு பாருங்க அவரோட வரிகள். கரிதாய கண்டன், ஆலகால விஷத்தால் கருமையாக மாறிய கண்டத்தை உடையவன், கழுத்தை உடையவன். காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி, பலராலும் விரும்பப்படும் காட்டுப்பள்ளி, அதை இறைவனும் விரும்புகிறான். இமையாத முக்கண் மேலுடையான், இமையாத அதாவது இமைக்காத மூன்றாவது கண்ணை நெற்றி மேல் உடையவன். மேல் உடையான் நெற்றியை குறிக்கிறது. மின்னினையாளோடும் வேண்டினானே, மின்னல் போன்ற இடையை உடைய உமையம்மையோடு விரும்பி எழுந்தருளி இருக்கிறானா இந்த திருக்காட்டுப்பள்ளியில ஈசன். அடுத்த பாடல். சலசல சந்து அகிலோடு உந்தி சந்தனமே கரை சாத்தி, எங்கும் பலபல வாய்த்தலை ஆர்த்து மண்டி, பாய்ந்திலி காவிரி பாங்கரின் வாய் கலகல நின்று அதிரும் கழலான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி, சொலவல தொண்டர்கள் ஏத்த நின்ற சூலம் வல்லான் கழல் சொல்லுவோமே. காவிரி நதி ஓடி வர அழக, அந்த நதி கொண்டு வர வளங்களை வந்து இந்த பாடல்ல குறிப்பிடுறார் சம்பந்த பெருமான். எப்படி பாடுறாரு பாருங்க. சலசல சந்து, காவிரி வந்து சலசலன்னு வந்து சத்தத்தோட ஓடி வருதாம். அகிலோடு உந்தி சந்தனமே கரை சாத்தி, சந்தனம் அகில் இதையெல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்து கரையில சேர்க்குது. பலபல வாய்த்தலை ஆர்த்து மண்டி, பலபல வாய்த்தலை அதாவது வாய்க்கால்கள், வாய்க்காலின் தலைப்பில் ஆர்த்து மண்டி ஆரவாரத்தோடு ஓடி, காவிரி ஆரவாரத்தோடு ஓடி வருதான் அந்த வாய்க்கால்ல எல்லாம். பாய்ந்திலி காவிரி பாங்கரின் வாய், அப்படி பாய்ந்து வரும்போது வயல்களில் எல்லாம் வந்து ஓடி வளம் சேர்க்குதாம் காவிரி. காவிரியோட பாங்கர், பாங்கர்னா காவிரியோட ஒரு பக்கம் தென் பக்கம் இருக்கிற திருக்காட்டுப்பள்ளின்னு சொல்றாரு. பாய்ந்திலி காவிரி பாங்கரின் வாய் கலகல நின்றதிரும் கழலான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி. காவிரியோட பாங்கர்ல, காவிரியோட ஒரு பக்கத்துல இருக்கிற திருக்காட்டுப்பள்ளி. அந்த திருக்காட்டுப்பள்ளியில உள்ள இறைவன் எப்படி இருக்காரு? கலகல என்று ஓசை எழுப்பும் கழல்களை அணிந்த இறைவனால் விரும்பப்படும் காட்டுப்பள்ளி. அதான் கலகல நின்றதிரும் கழலான், அந்த கழல்களை உடைய இறைவன் இருக்கும் இடம் காட்டுப்பள்ளி, திருக்காட்டுப்பள்ளி. சொலவல தொண்டர்கள் ஏத்த நின்ற சூலம் வல்லான் கழல் சொல்லுவோமே. சொலவல தொண்டர்கள், இறைவன் புகழ்பாடும் தொண்டர்கள், அவர்களால் துதிக்கப்படும். யாரு துதிக்கப்படுவர்? இறைவன் சிவபெருமான். எப்படிப்பட்டவர்? சூலாயுத பாணியின், திருவடியை நாம் போற்றுவோம். அப்படி நாம பாடுனா நமக்கு நன்மை கிடைக்கும்ங்கிறாரு. இப்ப அடுத்த பாடலுக்கு போவோம். தலையவில் தன்னிற நீலம் நெய்தல் தாமரை செங்கழு நீரும் எல்லாம் களை அவிழும் குழலார் கடிய காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி துளைபயிலும் குழல் யாழ் முரல துண்ணிய இன்னிசையால் துதைந்த அலைபயில் பாம்பறை ஆர்த்த செல்வர்க்கு ஆட்செய்ய அல்லல் அறுக்கலாமே. தலையவில் தன்னிறம் நீலம், அதாவது தலைனா இதழ்கள், இதழ்கள் கட்டவிழ்ந்த, அதாவது மலர்கள் இதழ்கள் விரிந்திருக்கக்கூடிய தன்னிற நீலம், குளிர்ந்த நிறத்துடன் கூடிய நீல நிறம், நீல நிறம் உடைய நிலோற்ப மலர், அதான் நீலம்ங்கிறது. நெய்தல் தாமரை செங்கழு நீர் எல்லாம், இந்த மாதிரி மலர்கள் எல்லாம் அவிழும் குழலார் களை கடிய. இந்த வரியை வந்து நம்ம அப்படிதான் படிக்கணும். இதுல வந்து ஏற்கனவே எப்படி இருக்குன்னா களை அவிழும் குழலார் கடியன்னு இருக்கு. ஆனா நம்ம படிக்கும்போது அவிழும் குழலார் களை கடிய, அதாவது அவிழும் குழலார்னா யாருன்னா கூந்தலை உடைய பெண்கள். அவங்க வந்து இந்த எல்லா மலர்கள், இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, நீலம், தாமரை, நெய்தல், செங்கழு நீர், இந்த மலர்களை எல்லாம் களை கடிய, களைன்னு பிடுங்கி எறிகிறாங்களாம். அவிழும் குழலார், அவிழும் கூந்தலை உடைய பெண்கள். அப்படிப்பட்ட வளமுடைய திருக்காட்டுப்பள்ளி எல்லாராலும் விரும்பப்படுகிறது, காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி. அந்த ஊர்ல வேற என்ன இருக்கு? துளைபயிலும் குழல், துளைகளால் ஓசை எழுப்பக்கூடிய புல்லாங்குழல், யாழ் முரல துண்ணிய இன்னிசையால். அப்ப புல்லாங்குழல், யாழ், இந்த மாதிரி இசைக்கருவிகள்லாம் இடைவிடாமல் இசையை ஒலிக்குதான். அந்த மாதிரி ஊரா திருக்காட்டுப்பள்ளி. அலையயில் பாம்பு, அதாவது அலையயில் பாம்புனா வலையில் இருக்கக்கூடிய பாம்பு. பாம்பு வந்து வலையை விட்டு வெளியே வராது. அந்த பாம்பை அரையார்த்த செல்வருக்கு இடையில், அரைனா இடை, இடையில் கட்டிய செல்வராகிய சிவபெருமானுக்கு ஆட்செய்ய அல்லல் அறுக்கலாமே. அந்த சிவபெருமானுக்கு நம்ம ஒரு ஆளா இருந்து தொண்டு செஞ்சா நம்மளோட அல்லல் எல்லாம் தீரும்னு பாடுறாரு. அதுக்கு அடுத்த பாட்டு. முடி கையினால் தொடுமோட்டு உழவர் முன்கை தருக்கை கரும்பு இன்கட்டி கடி கையினால் எரி காட்டுப்பள்ளி காதல் செய்யான் கரிதாய கண்டன் பொடியணி மேனியினானை உள்கி போதொடு நீர் சுமந்தேத்தி முன்னின்று அடி கையினால் தொழவல்ல தொண்டர் அருவினையை துறந்தாட்செய்வாரே. முடி கையினால் தொடும் மோட்டுழவர். முடினா நாற்று முடிகள். நம்ம வந்து வயல்ல வந்து நாற்று நடுவாங்கல்ல, முடி முடியா இருக்கும், கட்டுக்கட்டா இருக்கும். அந்த நாற்று முடிகளை தொடும்னா பறிக்கின்ற மோட்டுழவர். அவங்க வந்து அந்த வயல்ல வேலை செய்யற விதத்தை வந்து சொல்றாரு. அப்படி அவங்க வேலை செய்யும் போது ஏதாவது, அதாவது வலிமையான உழவர்கள் வந்து வயல்கள்ல நாற்று முடிய வந்து கையால வந்து பறிப்பாங்களாம். அப்படி வேலை செய்யும் போது என்ன நடக்குது? அவ்வளோ ரொம்ப நேரம் வேலை செய்யறதுனால அவங்க கையில வலி ஏற்படுது. முன்கையில வலி ஏற்படுது. முன்கைனா மணிக்கட்டு. தருக்கு, நாற்று நட்டுறதால் அவங்க முன்கை தருக்கு, மணிக்கட்டுல ஏற்பட்ட வலி. அந்த வலி போக என்ன செய்யறாங்க? கரும்பு இன் கடி, கரும்பு இன்கட்டி, கடி கையினால் எரி. கரும்பு இன்கட்டினா கரும்பின் சுவையுடைய வெள்ளை கட்டிகளை என்ன பண்றாங்க? கடி வேகமா கையினால வீசி எறிகிறாங்களாம். அப்ப வலி குறையுது. பொதுவாவே நீங்க வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ், யோகா இதெல்லாம் பண்ணும்போது முன்பக்கம் குனிஞ்சு பண்ணா அந்தோட வலி போகிறதுக்காக பின்பக்கம் திரும்பி பண்ணுவாங்க. ஸோ அந்த ஏற்கனவே ஆன ஸ்ட்ரெச்சரை நீக்கிறதுக்காக வேற ஒரு இது பண்ணுவாங்க. அத மாதிரி இப்ப அவங்க அந்த வேலை செஞ்சதுனால நாற்று நடும்போது ஏற்பட்ட வலியை நீக்கிறதுக்காக இந்த வெள்ளை கட்டிய வந்து வேகமா கையினால எறிகிறாங்களாம். அதனால வந்து அவங்களுக்கு அந்த ஏற்பட்ட வலி குறைஞ்சிருதான். அதான் கரும்பு இன் கட்டி கடி கையினால் எரி, கடினா வேகமா கையினால எறிகிறாங்க. அதனால அவங்களோட திணவு நீங்குது. இத்தனை வளமுடைய திருக்காட்டுப்பள்ளியில் விரும்பி உரைகின்றவன் தான் சிவபெருமான். காட்டுப்பள்ளி காதல் செய்தான், காதலிக்கிறான் அந்த காட்டுப்பள்ளிங்கிற ஊரை எம்பெருமான். சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? கரிதாய கண்டன். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைஞ்சப்ப வந்த அழகால விஷத்தை உண்டு கருநிறமாக மாறிய கழுத்தை உடையவன். பொடியணி மேனியினானை உள்கி, திருமேனியில் திருநீறு அணிந்திருக்கும் இறைவனை நினைத்து, உள்கின நினைத்து, போதொடு நீர் சுமந்து ஏத்தி முன் நின்று, போதுன்னா மலர்கள், மலர்களோடு அபிஷேக நீரையும் சுமந்துகிட்டு போய் சிவபெருமான் முன் நின்று துதித்து, அடி கையினால் தொழவல்ல தொண்டர், அவன் திருவடிகளை வந்து கையினால் தொழும் வல்லமை உடைய தொண்டர்கள் அருவினையை துறந்து ஆட்செய்வாரே. அப்படி வந்து சிவபெருமானை வந்து வேண்டினால், திருவடிகளை தொழுதால் தமது போக்குதற்கரிய வினைகள் நீங்க பெற்று இறைவனிடம் ஆட்படுவர், அருவினையை துறந்து ஆட்செய்வாரே. இப்ப அடுத்த பாடலுக்கு போவோம். பிறை உடையான் பெரியோர்கள் பெம்மான் பெய்கழல் நாள்தோறும் பேணி ஏத்த மறையுடையான் மழுவாள் உடையான் வார்தரு மால்கடல் நஞ்சம் உண்ட கரை உடையான் கனலாடு கண்ணால் காமனை காய்ந்தவன் காட்டுப்பள்ளி குறையுடையான் குரல் பூதச் செல்வன் குறைகழலே கைகள் கூப்பினோமே. பிறை உடையான் தலையில் பிறையை அணிந்தவன், பெரியோர்கள் பெம்மான் பெரியோர்களின் தலைவன், பெய்கழல் நாள்தோறும் பேணி ஏத்த, அடியவர்கள் நாள்தோறும் போற்றும் திருவடிகளை உடையவன். மறையுடையான் வேதங்களை அருளியவன். மழுவாள் உடையான் மழுவையும் வாளையும் உடையவன். வார்தரு மால் கடல். இந்த இடத்துல நம்ம கூர்ந்து நோக்கணும். வார்த்தரு, வார்தருன்னா நீண்ட நெடிய, மால்னா திருமால், நீண்ட நெடிய திருமால் துயில்கின்ற பாற்கடலில், அதுதான் வார்த்தரு மால் கடல், மால் துயில்கின்ற கடலில். நஞ்சமுண்டான், அந்த பாற்கடலில் தோன்றிய நஞ்சை உண்ட சிவபெருமான். கரைகண்டன், அப்படி நஞ்சை உண்டதால் அவனுடைய கழுத்து கருமையாக மாறியது. கனலாடு கண்ணால், தீப்பிழம்பு உமிழும் நெற்றி கண்ணால் காமனை காய்ந்தவன், மன்மதனை எரித்தவன். காட்டுப்பள்ளி குறையுடையான், காட்டுப்பள்ளியில் அடியவர்களின் குறைகளை கேட்டறிபவன். குறையுடையான்னா இறைவன் குறையுடையான் இல்ல, குறைகளை கேட்டறிபவன். குரல் பூத செல்வன், குறுகிய பூதங்கணங்களின் செல்வன். அப்படிப்பட்ட சிவபெருமானின் குறைகளே கைகள் கூப்பினோமே. திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள இறைவனுடைய திருவடிகளை நாள்தோறும் விரும்பி கைகூப்பி தொழுவோம்னு பாடுறாரு. அடுத்த பாட்டு. செற்றவர்தம் அரணம் அவற்றை செவ்வழல்வாய் எரியூட்டி நின்றும் கற்றவர் தாம் தொழுதேத்த நின்றான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி. உற்றவர்தாம் உணர்வெய்தி நல்ல உம்பருள்ளார் தொழுதேத்த நின்ற பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவதும் மற்றோர் பேச்சிலோமே. செற்றவர்தம் அரணம், செற்றவர்னா யாரு? தேவர்களோட பகைவர்களாகிய அசுரர்கள், திரிபுராதிகள், திரிபுரம் உடையவர்கள், அவர்களோட அரண்கள் மூன்று கோட்டைகளையும், அதான் முப்புறம் எரித்தவன் தானே சிவபெருமான, அந்த முப்புறத்தை தான் இங்க சொல்றாரு. செவ்வழல் வாய் எரியூட்டி, அந்த முப்புறங்களை என்ன பண்றாரு? சிவந்த நெருப்பால் எரியூட்டி அளித்த சிவபெருமான். கற்றவர்தாம் தொழுதேத்த நின்றான், கற்றவர்களால் தொழுது ஏத்தி போற்றப்படுபவன், வணங்கப்படுபவன். காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி, அத்தகையவன் விரும்பி காதலித்து அருளாட்சி செய்து வரும் ஊர் திருக்காட்டுப்பள்ளி. உற்றவர்தாம் உணர்வெய்தி, உற்றவர்தாம் உணர்வெய்தி நல்ல உம்பர் உள்ளார் தொழுதேத்த நின்ற. உற்றவர்தான் மெய்யுணர்வு பெற்றவர்கள் உணர்வு எய்தி இறைவனை தொழுது ஏத்தி வணங்குகிறார்கள். பெற்றம் அமரும் பெம்மானை அல்லால், பெற்றம்னா இடபம், இடபத்தில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானை அல்லாமல் பேசுவதும் மற்றோர் பேச்சிலோமே, அப்பெருமானை புகழ்வதை தவிர வேறொரு பேச்சு நாங்கள் பேச மாட்டோம்னு அந்த அடியார்கள் இருக்காங்களாம். அடுத்த பாடல். ஒந்துவர் ஆர்துகில் ஆடை மெய் போர்த்து உச்சி கொளாமை உண்டே உரைக்கும் குண்டர்களோடு அரைக்கூரை இல்லார் கூறுவதாம் குணம் அல்ல கண்டீர். அண்ட மறையவன் மாலும் காணா ஆதியினான் உரை காட்டுப்பள்ளி வண்டமரும் மலர்கொன்றை மாலைவார் சடையான் கழல் வாழ்த்துவோமே. ஒந்துவர் ஆர்துகில் ஆடை, அதாவது காவியாடை.
மெய் போர்த்து மேனியில் போர்த்தி, உச்சி கொளாமை உண்டே. இந்த வார்த்தையோட இந்த வரிகளோட அருமையை பாருங்க. உச்சி கொளாமை உண்டே, உச்சி வேளையில் வயிறு நிறைய வயிறு கொள்ளாமல் அளவில் உண்டு. யாரு? உரைக்கும் குண்டர்களோடு. அந்த பௌத்தர்கள் வந்து தேவையில்லாம வந்து சைவர்களை வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதனால வந்து எப்பயுமே வந்து திருஞான சம்பந்த பெருமான் வந்து சைவர்கள் குற்றம் சாட்டுறதுனால, சைவர்களை குற்றம் சாட்டுறதுனால பௌத்தர்களையும் சமணர்களையும் சாடுவார். அதே மாதிரிதான் இங்க சாடுறாரு. அந்த பௌத்தர்கள் எப்படிப்பட்டவங்களா? உடல் பருத்த பௌத்தர்கள், உரைக்கும் குண்டர்களோடு. அவங்க ஏன் உடல் பருத்திருக்காங்க? உச்சி கொள்ளாமை உண்டே, உச்சி வேளையில் வயிறு கொள்ளாத அளவு உண்டு பெருத்து போயிருக்காங்களாம். அவங்க கூறும் உரைகள் எப்படிப்பட்ட உரைகள்? பொய் உரைகள். அரைக்கூரை இல்லார், அறையில் இடுப்பில் ஆடை இல்லாத திகம்பர சமணர்கள். கூரைனா ஆடை. கூறுவதாம் குணம் அல்ல கண்டீர். அப்ப பௌத்தர்கள் சமணர்கள் கூறுவது நல்ல பயனை தராது. அவங்க வந்து பொய் நிறைய பேசுறாங்க, சைவர்களை சாடுறாங்க, சிவபெருமானை சாடுறாங்க. அதனால அதெல்லாம் வந்து அவங்க பேசுறதெல்லாம் தவறுன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. கூறுவதாம் குணம் அல்ல கண்டீர், குணம் அல்ல, அது நல்ல விஷயம் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கங்க. அண்ட மறையவனும் உலகத்தை படைத்த வேதங்களை உணர்ந்த பிரம்மா. அண்ட மறையவன்னா மறையவன்னா பிரம்மா. மாலும் காண ஆதியினான், திருமாலும் காண முடியாமல், அதாவது பிரம்மாவும் திருமாலும் காண முடியாமல் உயர்ந்து நின்ற முதல்வன் சிவபெருமான். ஆதியினான்கிற சிவபெருமானை குறிக்கிறது. உரை காட்டுப்பள்ளி, அப்படிப்பட்ட சிவபெருமான் வீட்டிற்கும் திருக்காட்டுப்பள்ளி. வண்டமரும் மலர்கொன்றை மாலை வார் சடையான், வண்டுகள் அமர்ந்திருக்கும் கொன்றை மலர்களை மாலையாக அணைந்த சடையை உடையவன் சிவபெருமான். அவனுடைய கழல்களை வாழ்த்துவோமே. இப்ப கடைசி பாடல். பொன்னியல் தாமரை நீலம் நெய்தல் போதுகளால் பொலிவெய்து பொய்கை கன்னியர்தாம் குடை காட்டுப்பள்ளி, கன்னியர்தாம் குடை காட்டுப்பள்ளி காதலனை கடல் காழியர்கோன் துன்னிய இன்னிசையால் துதைந்து சொல்லிய ஞான சம்பந்தன் நல்ல தன் இசையால் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே. பொன் இயல் தாமரை, பொன் இயல்னா திருமகள் வாழும் தாமரை. நீலம் நெய்தல் போதுகளால், நீலம் நெய்தல் போன்ற மலர்களால், போதுனா மலர், பொலிவெய்து பொய்கை, இவ்வளோ மலர்கள் இருக்கிறனால அந்த பொய்கை பொலிவோட விளங்குதான். அப்படிப்பட்ட பொய்கை எங்க இருக்கு? திருக்காட்டுப்பள்ளியில இருக்கு. கன்னியர்தாம் குடை, அப்ப அந்த பொய்கைகள் அந்த குளங்கள்ல வந்து கன்னியர்கள் வந்து தாம் குடை அப்படின்னா குடைந்து குடைந்து நீராடுறாங்க கன்னியர்கள்லாம். அதான் கன்னியர் தாம் குடை. காட்டுப்பள்ளி காதலனை, திருக்காட்டுப்பள்ளியை விரும்பும் இறைவனை, கடல் காழியர்கோன், கடல் சூழ்ந்த சீர்காழி, காளியர்கோன்னா சீர்காழி தான் காளி, காளியர்கோன் சீர்காழியில் பிறந்தவர் ஞானசம்பந்தர். துண்ணிய இசையால் துதைந்து சொல்லிய ஞானசம்பந்தன் சொன்ன, நல்ல இசையால் ஞானசம்பந்தன் சொல்லிய மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே. மாலை பத்தும்னா இப்ப நம்ம பார்த்த 10 பாடல்களையும் மனதில் தாங்க வல்லவர்கள் புகழ் எய்துவார்கள். இந்த பதிகத்துல ஞானசம்பந்த பெருமான் சிவபெருமானை போற்றுவதோட திருக்காட்டுப்பள்ளியோட இயற்கை எழிலையும் வளத்தையும் அழகா படம் பிடித்து காட்டியிருக்கார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.